அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வாழ்வின் இலக்கு என்ன என்று கேட்டால், நன்றாக படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு போக வேண்டும், நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்று நிலையற்ற இலக்கை அநேகர் வைத்திருக்கின்றார்கள். கடைசியில் மரணத்தை சந்திக்கும் போது என்ன என்று கேட்டால் அதற்கு விடையில்லை. உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். அப்படியானால் நம்முடைய வாழ்வில் சரியான இலக்கு என்ன, அதை எப்படி நிர்ணயிப்பது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மனிதர்கள் நாம் உலகத்தில் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே இயல்பாகவே பலவிதமான உலகத்திற்கேற்ற ஆசைகளும் நமக்குள்ளே இருக்கிற நம்முடைய ஏக்கங்களும் நம்முடைய தேடல்களும் எல்லாம் உலகத்திற்கு ஏற்றவாறு அது மாறிக்கொண்டே இருக்கிறது. நாம் வளர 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 நம்மை சுற்றி இருக்கிற விஷயங்கள் என்ன என்பதை நம்முடைய மாம்சீக கண்களினாலே நாம் பார்க்கிறோம். நம்முடைய இதயத்திலே சில விஷயங்களை நாம் உணர்கிறோம். படிப்பது, வேலை பார்ப்பது, இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் இவைகளெல்லாம் நம்முடைய மனதிலே படிந்து கொண்டே வருகிறது. அந்த முடிவுகள் நம்ம எடுக்கிறோம். இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் எனக்கு தேவை, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அப்படியெல்லாம் நம்ம எடுக்கிற முடிவுகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த முடிவுகள் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையின் திசைகளை அது மாற்றி விடுகிறது. அப்படியே இந்த சின்னதிலிருந்தே நம்ம வளர்ந்துட்டு வர்ற அதே பாதையில் நம்மை இது கொண்டு போய் விடுகிறது. சில நேரங்களில் அது நம்மை மிக பரிதாபமான நிலைக்குள் கொண்டு போய் விடுகிறது. காரணம் என்னவென்றால், நமக்கு முன்பாக நாம் வைத்திருக்கிற அந்த குறி, அந்த இலக்கு என்பது தவறான ஒன்றாக இருக்கும்போது தான் இந்த வேதனைகள் நடக்கிறது. நிறைய இப்போ நீங்கள் இந்த சமூக ஊடகங்களை நீங்கள் பார்க்குறீங்க. நமக்கு இப்போ நிறைய விஷயங்கள் வருது. அதில் நீங்கள் அதில் பாருங்களேன், எந்த விஷயத்தை சொல்கிறவங்களும் கூட அவங்களுடைய ஆசையை அவர்கள் நிறைவேற்றி கொள்வதற்கு, அதிலே ஒரு உச்ச நிலையை அடைவதற்கு எவ்வளவுக்கும் கீழே இறங்கி போக அவங்க தயாராக இருக்கிறாங்க. எதை வேணாலும் விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எவ்வளோ வேண்டுமானாலும் செலவழிப்பதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. எதை வேணாலும் விடுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க.
அவங்களுடைய தன்மானத்தையோ அவர்களுடைய மதிப்பையோ மரியாதையையோ கண்ணியத்தையோ எதை வேணாலும் அவங்க விடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை அவங்க நினைச்சதை அவங்க சாதிக்கணும். இதை தான் இன்றைக்கி நான் நிறைய நம்முடைய பொது ஊடகங்கள் வழியாக வருகிற நிகழ்ச்சிகள் அல்லது இந்த காட்சிகள் மூலமாக என்னால் நிதானிக்க முடிகிறது. காரணம் என்ன? இதில் மனிதன் கடவுளை தன்னுடைய வாழ்க்கையின் மையத்திலே அவன் வைக்காமல் உலகத்தை மையத்தில் வைத்தே தன் வாழ்க்கையை அவன் இயக்கிக் கொள்ளுகிறதனுடைய விளைவுதான் இதனுடைய விளைவெல்லாம். ஒருவேளை அவனுடைய வாழ்க்கையின் மையத்திலே கடவுள் இருப்பாரானால், தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து இருப்பாரானால், அவனுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகளுக்கு இடமில்லை. அவன் கண்ணியமானவனாக இருப்பான். பொதுவாகவே நீங்கள் இப்போ ஒன்றை நீங்கள் கவனிக்கலாம், நம்முடைய ஊடகங்களிலே யாரும் வந்து தங்களுடைய சரீரத்தை கூட அதை கண்ணியமாக அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதில்லை. அதை எவ்வளோ கேவலமாக கூட வெளிப்படுத்த காட்ட அவர்கள் அவர்கள் தயங்குவதில்லை. ஆனால் அவர்களுக்கு தேவை அவர்களை ஆதரிக்கிற ஆதரவாளர்கள். அவங்களுக்கு தேவை அவ்வளோதான். அதுக்காக அவங்க எதையும் செய்ய ரெடியாக இருக்கிறாங்க. நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல. இது ஒரு நாளைக்கு முடிஞ்சு போகும். இது ஒரு வாடகை வீட்டிலே குடியிருப்பதை போன்றது. ஒரு நாளைக்கு இந்த வீட்டை நீங்கள் காலி பண்ணி தான் ஆகணும். அது பதினெட்டு வயசா, ஐம்பது வயசா, தொண்ணூறு வயசான்றது பிரச்சனை இல்லை. பைபிள் சொல்லுது, மனிதன் மரணத்தை சந்தித்த உடனே அவன் கடவுளுக்கு முன்பாக போவதற்கு ரெடி ஆயிடுறான். தன்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் பதிலளிக்க வேண்டிய பொறுப்புக்கு அவன் ஆளாகிறான். எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு தான் தெரியும் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையினுடைய தாக்கங்கள் அங்கே தான் வெளிப்படும். அன்னைக்கு நம்ம எவ்வளவு ஐயோ அம்மான்னு கத்துனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு ஒருவேளை இது வந்து ஒரு கற்பனை கதை போல அல்லது ஏதோ ஒரு மாயாஜால கதைகளை போல தோணலாம். என்ன விஞ்ஞான காலத்தில் போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. எந்த விஞ்ஞான முன்னேற்றங்களும் நிலையான உண்மைகளை தகர்த்து விட முடியாது. எந்த விஞ்ஞான உண்மைகளும் நிலையான உண்மைகளை தகர்த்து விட முடியாது. அதை அதற்கு முன்னால் அடிபணிந்துதான் ஆக வேண்டும். எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது.
ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிறிஸ்து அவன் வாழ்க்கையில் வரும்போது, இயேசு கிறிஸ்து என்கிற கடவுள் அவன் வாழ்க்கையில வரும்போது, அவரை அவன் சொந்த இரட்சகராக தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளும் போது, அவர்தான் என்னுடைய பாவங்களுக்காக சிலுவை மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்தவர், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவர் என்கிற நம்பிக்கையோடு தனக்கு அவர் தேவை என்பதை அவன் உணர்ந்து தன்னை அவருக்கு கொடுத்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவனுடைய வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை கடவுள் கொண்டு வர ஆரம்பிக்கிறார். ஏன்னா இப்போ உங்க சரீரம், உங்களுடைய ஆன்மா எல்லாமே அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கும் இல்லையா? அவர் தான் அதை ப்ரோக்ராம் பண்ணுவார், அவர் தான் அதை டியூன் பண்ணுவார். எனவே நீங்க அவருடைய கரத்தில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைகள் எல்லாம் மாறிவிடுகிறது. இத பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையின் மையத்தில் வரும்போது என் வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றதுக்காக ஒரு மூணு விஷயத்தை நான் யோசித்தேன். நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் அடிப்படையாக நான் உங்களுக்கு ஒரு மூணு விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன். பிலிப்பியர் என்கிற புத்தகத்திற்கு உங் நீங்கள் ஒரு வேளை கையில் வேதாகமம் வச்சிருப்பீங்கன்னா, அல்லது இயேசு கிறிஸ்துவினுடைய புதிய ஏற்பாடு என்கிற புத்தகம் உங்கள் கையில் இருக்குமானால் நீங்கள் அதை பிலிப்பியர் என்கிற புத்தகத்தில் இதை பார்க்கலாம். மூன்றாம் அதிகாரத்தில் உங்களுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்வதற்கான அந்த புதிய ஏற்பாடு உங்களுக்கு தேவைப்பட்டால், நீங்கள் படிக்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதை அனுப்பி கொடுப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். அதில் பவுல் என்கிற கடவுளுடைய மனிதர் மூணு காரியங்களை சொல்றார். அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தை தான் அவர் சொல்றார். ஏன்னா அவர் மெத்த படித்தவர், ஒரே ஞானியாக இருந்தவர், தத்துவ ஞானியாக இருந்தவர், ரொம்ப செல்வாக்குள்ள மனிதராக சமுதாயத்தில் வாழ்ந்தவர். ஆனால் ஒரு காலத்தில் அந்த உலகத்தோடு சேர்ந்து வாழ்ந்த அந்த வாழ்க்கையின் வெறுமையை அவர் உணர்ந்தவர். அதனால தான் அவர் இது சொல்றார். இயேசு அவர் வாழ்க்கையில் வந்த பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்றார். அவர் முதல்ல சொல்றாரு, வாழ்க்கையின் மதிப்பீடுகள் மாறுகிறது, அந்த வேல்யூஸ் வந்து மாறுதுன்னு சொல்றார். என் வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால எனக்கு இருந்த அந்த மதிப்பீடுகள், வேல்யூஸ் அது வேற, இப்போ அது வேற அப்படின்றார். ஏன்னா முந்தி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவர் எந்த இனத்துல பிறந்தாரு, எந்த குலத்துல பிறந்தாரு, எந்த குடும்பத்துல பிறந்தாரு, என்ன மத சடங்குகள் எல்லாம் அவருக்கு செய்யப்பட்டது, அவர் எவ்வளவு உயர்ந்த கல்வி பயின்றாரு, அவர் எவ்வளவு அதிகாரமும் செல்வாக்கும் உள்ள மனிதராக இருந்தாரு, இதெல்லாம் தான் அவருடைய மதிப்பீடுகளா இருந்தது. அவர் அதான் ரைட், இதெல்லாம் கரெக்ட், இதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்றார். இது அவர் என்ன சொல்றாருன்னா, பின்னால இதெல்லாம் தான் நான் லாபம்னு நினைச்சிட்டு இருந்தேன்னு சொல்றார். நீங்க அதை மூன்றாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் நீங்க வாசிக்கலாம். நான் அதை வாசிக்கிறேன், கவனிங்க. மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தியவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். இப்ப நான் முன்னால சொன்ன எல்லா லிஸ்டும் அதுல இருக்கு. ஆனா சொல்றாரு ஏழாவது வசனத்துல, ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுங்களா? இயேசுநாதர் என் வாழ்க்கையில என்னைக்கு வந்தாரோ இந்த லாப லிஸ்டெல்லாம் மாறிடுச்சு. இப்போ வாழ்க்கையின் மதிப்பீடுகளிலே நான் என்னுடைய வேல்யூஸ்ல கொஞ்சம் மாற்றம் ஆயிருக்கிறேன். எனக்கு இப்ப தெரியுது இதெல்லாம் முக்கியம் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில உலகத்துல நம்ம எந்த குலத்துல பிறந்தோம், எந்த கோத்திரத்துல பிறந்தோம், எந்த குடும்பத்துல பிறந்தோம், எந்த பேக்ரவுண்டு, என்ன மத சடங்குகள், மத பின்னணி என்ன, படிப்பு பின்னணி என்ன, பண பின்னணி என்ன, இதெல்லாம் முக்கியம் இல்லை. இதெல்லாம் லாபமே கிடையாது. இயேசுதான் என்னுடைய வாழ்க்கையின் மையம். எனவே அவரைத்தான் என்னுடைய லாபமாக ஆதாயமாக நினைக்கிறேன். என் வாழ்க்கையின் மதிப்பீடுகள் மாறி இருக்கிறது. சார், நான் சொல்ற இந்த விஷயத்துக்கு தானே இன்னைக்கு உலகத்துல அடிச்சுக்கிறாங்க எல்லாரும், இதுக்காக தானே சண்டை போட்டுக்கிறாங்க, இதுக்காக தானே உயிரை விடுறாங்க, இதுக்காக தானே மக்கள் நூற்றுக்கணக்கில் அழிந்து போறாங்க அப்படின்னா நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது இல்லையா? ரைட். ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு, வாழ்க்கையின் இலக்கு மாறுகிறது. முதல்ல மதிப்பீடு மாறிடுச்சு. மதிப்பீடுகள் மாறின உடனே என்ன ஆயிடுச்சு, இப்போ அவருடைய இலக்கு மாறிடுச்சு. இப்போ அதெல்லாம் அடையணுங்கிற இலக்கு மாறி இயேசு என்கிற இலக்கு வந்துட்டார். ஒரு நாளைக்கு மரணம் அடைந்தால் நான் கடவுளுடைய ராஜ்யத்துல பரலோகத்துக்கு போகணும், அவர் எனக்கு கொடுக்கிற அந்த நிலையான வாழ்க்கை என்கிற அந்த பரிசை நான் வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு இலக்கு மாறிடுச்சு. நான் வாசிக்கிறேன் கவனிங்க. பதினாலாவது வசனத்துல இந்த பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடுகிறேன்.
முதல்ல வந்து ப வேற விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இப்ப சொல்றாரு, இயேசு என்னை அழைத்த அந்த அந்த பந்தய பொருள்னா பரிசு, அந்த பரலோகத்துல ஆண்டவர் எனக்கு வச்சிருக்கிற அந்த நிலையான வாழ்க்கை என்கிற பரிசை நோக்கி அவரை இலக்காக வைத்து அதை நோக்கி ஓடுகிறேன்னு சொல்றார். ஓட்டப்பந்தய சாலையில் ஓடுறவங்க, நூறு மீட்டர் ஓடுறவங்க, இரநூறு மீட்டர் ஓடுறவங்க எவ்வளோ ஓடுறாங்களோ எங்கே கண்ணு இருக்கும் அவங்களுக்கு? அவங்களுடைய இலக்கில் தான் கண்ணு இருக்கும், அந்த கோல். அதை அடைஞ்சிட்டா எனக்குரிய பரிசு எனக்கு கிடைக்கும் இல்லையா? அதுதானே முக்கியம். இதைத்தான் வாழ்க்கைக்கும் பொருந்துன்றார் பவுல். ஸோ என்னுடைய வாழ்க்கையில இயேசு உள்ளத்துல வரும்போது வாழ்க்கையின் மதிப்பீடுகள் மாறுகிறது. அப்படின்னா வாழ்க்கையில நிறைய குப்பை வெளியே போயிடும், நிறைய பிரச்சனை வெளியே போயிடும், வாழ்க்கை சுத்தமாயிரும், குடும்பம் சமாதானமா இருக்கும். அடுத்து வாழ்க்கையின் இலக்கு மாறுகிறது. நான் ஓடுற ஓட்டமும் நான் எடுக்கிற முயற்சிகளும் படுகிற பிரயாசங்களுக்கும் ஒரு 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 பலன் இருக்கும், சரியான பலன் இருக்கும். மூணாவது அவர் என்ன சொல்றாரு? வாழ்க்கையின் எதிர்நோக்குதல்கள் மாறுகிறது. இப்ப மனுஷனுக்கு என்ன எதிர்நோக்குதல் இருக்கிறது, என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவனுக்கு இருக்கு அப்படின்னா, எல்லாருக்கும் நல்லா படிக்கணும், அல்லது படிக்கலைன்னா பரவாயில்ல நல்லா சம்பாதிக்கணும், நல்லா பணம் சேர்க்கணும், வேணுங்கிறதெல்லாம் வாங்கணும், நல்லா அனுபவிக்கணும், தேவைப்பட்டால் அடுத்த சந்ததிக்கு நம்ம வச்சுட்டு போகணும். சரி, ஓகே, அதுக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க? ஒருவேளை மரணம் வரும்போது இதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு தானே போவீங்க. அதோட உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிட்டா பரவாயில்லையே, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நீங்கள் வேண்டான்னு சொல்ல முடியாது. அது கடவுள் எப்படி உலகத்தில் வாழ்றது என்பது ஒரு நியதியோ அதுவும் கடவுளுடைய நியதி தான். அதுக்கு முன்னாலேயே நீங்கள் நின்று தான் ஆகணும். இப்போ இவர் முன்னால வேற எதுக்காகலாம் போராடினாருன்னு தெரியல. ஆனால் இப்போ சொல்றாரு, இப்போ என்னுடைய எதிர்நோக்குதல் மாறி இருக்கிறது. என்னன்னா, இந்த பைபிள் சொல்லுது, இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகர் திரும்பவும் இந்த உலகத்துல வரப்போறாரு. அவர் எதற்காக வருவார்னா, திரும்பவும் உலகத்துல வந்து மனுஷனா வாழ்ந்து சிலுவையில அறையுண்டு மூணாவது நாள் உயிரோடு எழும்பு, அதெல்லாம் கிடையாது, அது முடிஞ்சிருச்சு. திருப்பி அவர் வருவார். எதுக்காக தெரியுமா? அவருடைய பிள்ளைகளை அவரோடு சேர்த்து கொள்வதற்கு. மரணம் அடைந்திருந்தால் இயல்பாவே அவங்க அவங்ககிட்ட போயிடுவாங்க. மரணம் அடையாது இருந்தால் அவர் வரும்போது அவரோடு சேர்ந்து இவர்களும் போவார்கள். அதை தான் பைபிள் சொல்லுது. நான் சொல்றது ஒருவேளை உங்களுக்கு கற்பனை கதை மாதிரி கட்டுக்கதை மாதிரி தெரியலாம், உண்மை அதுதான்.
இப்ப பவுல் சொல்றாரு, இப்ப என்னுடைய எதிர்நோக்குதல் எல்லாம் நான் அவருடைய பிள்ளையாய் இருந்து, ஒருவேளை நான் இல்லைனா கூட பின்னால வர்ற சந்ததிகள் யாரா இருந்தாலும் சரி, அவர் வருவார் என்கிற எதிர்நோக்குதலும் ஒரு நாள் அவரோடு நான் வாழ்வேன் என்கிற எதிர்நோக்குதலும் மட்டும்தான் எனக்கு இருக்கு, வேற எதுவுமே இல்லை. இப்ப நீங்க பாருங்க, இருபதாவது இருபத்தி ஓராவது வசனத்துல அதே அதிகாரத்துல அவர் சொல்றாரு, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதான் சார் உண்மை. உண்மையிலே அதான் நடக்க போகுது ஒரு நாளைக்கு. அப்போ என்னுடைய எதிர்நோக்குதல்கள் மாறுகிறது. அந்த எதிர்நோக்குதல்கள் வந்து என்ன ஆகுது? புனிதம் அடைகிறது. இந்த எதிர்நோக்குதல்களில கடவுள் இருக்கிறார் பார்த்தீங்களா, அதனால அதுல எந்த விஷத்தன்மையும் இல்லாம என்னுடைய வாழ்க்கை தூய்மை ஆகிறது. இப்ப நான் என்ன செய்யறேன்? அவர் வருவார் என்று எதிர்பார்ப்பதினாலே அவருக்கேத்த மாதிரி நான் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் நான் கவனம் செலுத்துறேன். அப்ப என்னுடைய வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியில போயிடுது. இதாங்க நடக்கும். இதுதான் கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையின் மையத்திலே வரும்போது நடக்கிற மாற்றங்கள். நண்பர்களே, நாங்கள் சொல்றது ஒரு வேளை உங்களுக்கு எங்கள் நம்பிக்கையில் இதெல்லாம் இல்லை, எங்கள் எங்கள் மதத்தின் பிரகாரம் நாங்கள் இதையெல்லாம் நம்புவதில்லை, அல்லது மொத்தத்துக்கே நாங்கள் இதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய உரிமை. ஆனால் நிஜம் இதுதான். இது நிஜமாக ஒரு நாளைக்கு நடக்கும்போது அன்னைக்கு நமக்கு தெரியும் இது எவ்வளோ நிஜம் என்று. ஆனால் அதுக்கு முன்னால் நீங்கள் கடவுள் பக்கமாக வரணும். இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இதே ஆசீர்வாதமான வாழ்க்கையில் நீங்கள் பங்கு பெறணுன்றது எங்களுடைய ஆசை. நீங்க சொல்லுவீங்களா, ஆண்டவரே நான் எது எதையோ வாழ்க்கையில் மையத்தில் வச்சிருக்கேன், ஆனால் நீர் என் வாழ்க்கையின் மையத்தில் வர நான் விரும்புகிறேன். அதுக்கு நான் என்ன செய்யறது? நீங்கள் நம்பணும், அவர் தான் உங்களுடைய பாவத்துக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இடம் கொடுக்கணும். இயேசுவே என் உள்ளத்தில் வாங்க, நான் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சு என்னை உம்முடைய பிள்ளையா மாற்றுங்க, என் வாழ்க்கையின் மையத்தில் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக வருவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய வாழ்க்கையின் மதிப்பீடுகள் மாறும். நீங்கள் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. பல பய பயன் தரக்கூடிய மனிதர்களாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையின் இலக்குகள் மாறும். உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்நோக்குதல்கள் மாறும். நீங்கள் கடவுளுக்கேற்ற மனிதர்களாய் மாறுவீர்கள். உங்களால் இந்த உலகத்தில் குழப்பம் வராது. உங்களால் இந்த உலகத்துக்குள்ள சமாதானம் இருக்கும். உங்கள் வீட்லேயோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க.
ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணலாமா? நீங்கள் விரும்புனீங்கன்னா என்னோட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கலாம்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நண்பர்களே, நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுக்கு இதில் கடவுளுடைய காரியங்களை அறிந்து கொள்ள நீங்கள் விரும்புவீர்களானால் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆலோசனைகள் சொல்லுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். பிரார்த்தனை செய்து நாம் நிறைவு செய்வோம். அன்பின் தகப்பனே, மறுபடியுமாய் நீர் எங்களோடு கூட பேசினீர். உம்முடைய தெளிந்த சத்தத்தை நாங்கள் கேட்டோம். நாங்கள் கேட்ட சத்தியத்திற்கும் நாங்கள் எங்களை கொடுத்த உண்மைக்கும் தொடர்ந்து உண்மை உள்ளவர்களாய் இருக்க எனக்கும் எங்களுக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். எத்தனையோ சந்ததிகள் வந்து போனதே, இன்றிருக்கும் நமது வாழ்வும் முடிந்து போகுமே. எத்தனையோ சந்ததிகள் வந்து போனதே, இன்றிருக்கும் நமது வாழ்வும் முடிந்து போகுமே. இன்றிருந்து நாளை மாறும் உனது வாழ்விலே, இன்றிருந்து நாளை மாறும் உனது வாழ்விலே. எத்தனையோ பாவங்களை சுமந்து செல்வதேன், எத்தனையோ பாவங்களை சுமந்து செல்வதேன். இதுவரை நீ செய்த பாவம் தீர வேண்டாமா? இயேசு உன்னை அழைக்கிறார், அவரிடம் நீ வா. இதுவரை நீ செய்த பாவம் தீர வேண்டாமா? இயேசு உன்னை அழைக்கிறார், அவரிடம் நீ வா. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள்.
வானத்திலே பறவை போல பறந்து திரிகிறாய், வட்ட நிலா நடுவினிலே நடந்து வருகிறாய். வானத்திலே பறவை போல பறந்து திரிகிறாய், வட்ட நிலா நடுவினிலே நடந்து வருகிறாய். வாங்கிவிடும் மூச்சை உன்னால் காக்க முடியுமா? வாங்கிவிடும் மூச்சை உன்னால் காக்க முடியுமா? தூங்கும்போது போச்சுதுன்னா திரும்ப கிடைக்குமா? தூங்கும்போது போச்சுதுன்னா திரும்ப கிடைக்குமா? அதற்கு முன்னே உனது பாவம் தீர வேண்டாமா? அன்பு தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார் நீ வா. அதற்கு முன்னே உனது பாவம் தீர வேண்டாமா? அன்பு தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார் நீ வா. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். வரும்படி இல்லாத போது பெற்றோர் வெறுக்கலாம், வியாதி தீரவில்லை என்றால் டாக்டர் வெறுக்கலாம். வரும்படி இல்லாத போது பெற்றோர் வெறுக்கலாம், வியாதி தீரவில்லை என்றால் டாக்டர் வெறுக்கலாம். பணமில்லாத போது இந்த உலகம் வெறுக்கலாம், பணமில்லாத போது இந்த உலகம் வெறுக்கலாம். மனமுடைந்த போது உன்னை நீயே வெறுக்கலாம், மனமுடைந்த போது உன்னை நீயே வெறுக்கலாம். அன்பு தெய்வம் இயேசு உன்னை வெறுப்பதில்லையே, அவரிடத்தில் வந்தால் உனக்கு கவலை இல்லையே. அன்பு தெய்வம் இயேசு உன்னை வெறுப்பதில்லையே, அவரிடத்தில் வந்தால் உனக்கு கவலை இல்லையே. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிட வாரும். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிட வாரும். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள்.
நம்முடைய வாழ்வின் மதிப்பீடுகளும் இலக்கும் எதிர்நோக்குதலும் சரியாக நிர்ணயிக்காவிட்டால் மரணம் நெருங்கும் போது எல்லாவற்றையும் இழந்து விடுவோம் என்றும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது இவை எல்லாவற்றையும் சரியாக மாற்றுவார் என்றும் கேட்டோம்.
நம்முடைய வாழ்வின் பிரச்சனையான பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து உங்கள் வாழ்வின் இலக்கை சரியானதாக்கி மரணத்திற்கு பின் அவரோடு வாழும் வாழ்க்கையை கொடுப்பார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சரியான இலக்கையும் தெய்வ ராஜ்யத்தையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.